வணக்கம். செய்திகள் வாசிப்பது சுதாரவி. மாணவர்களின் கல்லூரி கனவை நினைவாக்கும் விதமாக 2024-2025 கல்வியாண்டில் 10ம் வகுப்பு மற்றும் 12ம் வகுப்பு தேர்ச்சி பெற்று கல்லூரிகள், பாலிடெக்னிக், ITI போன்ற கல்வி நிறுவனங்களில் உயர்கல்வி கற்க சேர்ந்துள்ள மாணவ, மாணவிகள் தங்கள் உயர்கல்விக்கான கல்வி கட்டண தொகையினை கல்வி கடனாக பெறுவதற்கு கல்வி கடன் மேளா கோவை மாவட்ட கலெக்டர் வளாகத்தில் நடைபெற்றது. இந்த மேளாவில் இந்த வருடம் புதிதாக பேரூர் ITI, Valparai ITI, GN மில்ஸில் அமைந்துள்ள ITI, ஆனைக்கட்டியில் அமைந்துள்ள ITI மற்றும் கோவையில் உள்ள மகளிர் ITI ஆகியவை இடம்பெற்றிருந்தன. மேலும் முன்னணி வங்கிகளான SBI, Canara வங்கி, பஞ்சாப் நேஷனல் வங்கி, ஆக்சிஸ் வங்கி உள்பட 20க்கும் மேற்பட்ட வங்கிகளின் ஸ்டால்கள் அமைக்கப்பட்டு மாணவ, மாணவிகளுக்கு கல்விக்கடன் குறித்த விளக்கங்களையும், தங்கள் வங்கிகளில் கல்விக்கடன் வசதிகள் குறித்தும் மாணவ, மாணவிகளுக்கும் அவர்களின் பெற்றோர்களுக்கும் விளக்கினர். செய்தியாளர்களிடம் மாவட்ட தொழில் பயிற்சி அலுவலகத்தின் உதவி இயக்குநர் வளர்மதி கூறும்போது,
கோயம்புத்தூர் மாதிரி டிஸ்ட்ரிக்ட்ல எல்லாம் ITI முடிச்சுட்டு வெளியே வர்ற பசங்க ஒவ்வொருத்தருமே நம்மளுக்கு நாலஞ்சு ஆர்டர்ஸ் கம்பெனிக்கு வச்சிருப்பாங்க. 15,000 மினிமம், 15,000த்துல இருந்து மேக்சிமம் 20, 25 வரைக்கும் கூட இது போகும். அவங்க ஸ்கில் பொறுத்து, அவங்க அட்டைன் பண்ண ஸ்கில் கெப்பாசிட்டி பொறுத்து, ஸ்கில் எந்த அளவுக்கு ஸ்கில்டு பர்சனா வெளியே வந்திருக்காங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க சேலரி ரேஞ்ச் மாறும். ஸோ இது உடனடியாக வேலை வாய்ப்பு தரக்கூடிய பயிற்சி. இது ஒரு வருடம், 2 வருடம் இந்த மாதிரி பயிற்சிகள் இருக்கு. நம்மளுக்கு ஒரு 27, 30க்கு மேற்பட்ட கோர்சஸ் இருக்கு. 30, 35க்கு மேற்பட்ட கோர்சஸ் இங்க நம்ம கோயம்புத்தூர்ல மட்டுமே நடக்குது. இது போக பேரூருக்கு கட்டுமான தொழிலாளர் அவங்களோட குழந்தைகளுக்காக புதியதாக இந்த வருஷம் பயிற்சிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுல எல்லாமே ஸ்பாட் அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. அட்மிஷன் ஆல்மோஸ்ட் 50% ஆயிடுச்சு. இன்னும் மீதி உள்ள இடங்களுக்கெல்லாம் ஸ்பாட் அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க எயித்து படிச்சவங்களுக்கு இந்த நாலு ITIல அட்மிஷன்ஸ் ஓவர் ஆயிருச்சு. பேரூர் ITIல மட்டும் இருக்கு. கட்டுமான தொழிலாளர் நலவாரி அவங்க அந்த குழந்தைகளுக்கு மட்டும் பேரூர் ITIல எயித்துக்கான ஒயர்மேன் ட்ரேடுக்கு அட்மிஷன் இன்னும் இருக்கு. So 8th pass mark sheet with all the originals, Aadhaar card, இதெல்லாம் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோஸ் இதெல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா நம்ம அட்மிஷன் போட்டுக்கலாம். முக்கியமா அந்த கட்டுமான தொழிலாளர் நலவாரி அட்டையோட வரணுங்க பேரூருக்கு மட்டும்.
முன்னதாக கல்லூரி கல்வி கடன் மேளா, அரசு கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கை மற்றும் ITI நிலையங்களில் மாணவர்கள் சேர்க்கை ஸ்டால்களை மாவட்ட ஆட்சியர் பார்வையிட்டார்.